திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே இந்த நாள் மிக இனிமையான நாளாக நமக்கு வாய்த்திருக்கிறது. பெருமான் கருணை நிழல நினைந்த நீ நித்தலும் கைதொழுது வணங்கி மகிழ்ந்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை சொல்லி, இந்த நாளில் நாம் சென்ற மாதத்தினுடைய பாடங்களை ஒரு முறை மேல்பார்வை பார்த்திடலாம். முதலாவதாக நம்முடைய திருஞான சம்பந்தருடைய முதல் திருப்பதிகம் தோடுடைய செவியன், பக்கம் ஒன்றில் இருக்கு. பண் நட்டபாடை, ராகம் கம்பீர நாட்டை, தாளம் பன்முறைக்கு ரூபகம், பாராயண முறைக்கு கண்ட நடை, தக்க தக்கிட்ட. சரியா? அதை பார்த்துடலாம். திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடை ஏறி போர் தூவன் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன். ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவ நன்றே. முற்றலாமை இளநாகமோடேன மூளை கொம்பவை பூண்டு வற்றலோடு கனன பலி தேர்ந்தனருள்ளம் கவர் கள்வன். கற்றல் கேட்டல்லுடையார் பெரியார் கடல் கையால் தொழுதே பெற்றம் ஊர்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவ நன்றே.
நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர் நிலாவெண்மதி சூடி. ஏர் பரந்த இனவள் வளை சோரையன் உள்ளம் கவர் கள்வன். ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இதுவென்ன. பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. விண்மகிழ்ந்த மதில் நெய்ததும் அன்றி வழங்கு தலையோட்டில். உன் மகிழ்ந்து பலி தேறிய வந்தனதுள்ளம் கவர் கள்வன். மண் மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வரை மார்பில். பெண் மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவ நன்றே. ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடையூறும் இவனென்ன. அருமையாக உரை செய்ய அமர்ந்தனருள்ளம் கவர் கள்வன். கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இதுவென்ன.
பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனே. புரியுதா? தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட த. இதே அமைப்புல அப்புறம் ஆறாவது பாட்டுல இருந்து பாடுங்க பாப்போம். மறை கலந்த ஒலி பாடலோடாடல. பூபதி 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 சரி, இப்போ ஓரளவு நல்லா புரிஞ்சிருச்சு இல்லையா? சரி, இப்போ வந்து நம்ம ஏன் என்ன கத்திட்டு இருக்கு? இங்கேயும் நின்னு கத்திட்டு இருக்கானே, போயிட்டாங்க. இல்லை, இங்கேயும் நின்னு சத்தம் போட்டுட்டு இருக்கா. அந்த ஒரு ரெண்டு நிமிஷத்துல அந்த ரெக்கவரி வேன் தூக்கி இருக்கும். அதுக்கப்புறம் போய் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள மாட்டிட்டாங்க, அப்புறம் விட்டுட்டாங்கல்ல. சென்னையில இருக்கிறீங்க, இதை தெரிஞ்சுக்காம இருக்கிறீங்களே, ஆச்சரியமா இருக்கு. இங்க ஆட்டோ வைக்கக்கூடாது, மெயின் ரோடு, தீபாவளி நேரம். எங்க தஞ்சாவூர்னா பரவாயில்ல, போலீஸ் மடியிலே ஆட்டோ நிறுத்திட்டு போவோம். இது சென்னை இல்லையா? சரி, ரொம்ப நல்லா பாடினீங்க. உங்களுக்கு ஒரு செய்தியோடு நம்ம வந்து